நம்ம வந்து எண்ணெயும் தண்ணீரையும் ஒரு பாட்டில கலந்து குலுக்கு குலுக்குன்னு குலுக்கிட்டு கீழே வைங்க, எண்ணெய் மேல வந்து தண்ணி கீழே போயிடும். நீங்க எண்ணெயை கொஞ்சம் ஊத்தி ஐம்பது மில்லி எண்ணெயையும் ஒரு நல்லெண்ணெயையும் ஐம்பது மில்லி தண்ணீரையும் ஒரு பாட்டில ஊத்துங்க. ஊத்துனோட எண்ணெய் மேல தண்ணி கீழே இருக்கும். நீங்க குலுக்கோ குலுக்குன்னு ஒரு ஒன்றரை மணி நேரம் கூட குலுக்குங்க, மறுபடியும் வைங்க. இப்ப என்ன நடக்கு? பழையபடி எண்ணெய் மேல நிக்கி தண்ணி கீழே தான் நிக்கும். இது கணம் கம்மி, எண்ணெய் வந்து தண்ணியை விட கம்மியான கணம் இருக்கிறதுனால அது மேலதான் நிக்கும், இது கீழே தான் போயிடும். தண்ணியுடைய அடர்த்தி கூட இருக்கிறதுனால அந்த மாதிரி என்ன பண்ணுதுன்னா இப்படி போட்டு குலுக்கு குலுக்குன்னு குலுக்குது, அலை அடிக்கிறது, என்னென்னமோ நடக்கிறது. கடைசியில் ரெண்டையும் அள்ளி டெஸ்ட் பண்ணாங்கன்னா அது தனியா இருக்கு, இது தனியா சேர மாட்டேங்குது. அது தனியா தான் இருக்குது, இது தனியா தான் இருக்கிறது. அப்ப அதை வந்து அல்லாஹ் சொல்லும் பொழுது பாயிண்ட் என்ன சொல்றான்னு கேட்டா, பைனஹுமா பர்சகுன், ரெண்டுக்கு மத்தியில பர்சக் இருக்குது, அதனால ஒன்னோட ஒண்ணு கலக்காதுங்கிறான். பர்சகுக்கு அர்த்தம் வழங்குதா? கண்ணுக்கு தெரியாது ஆனா திரை இருக்கும். கண்ணுக்கு தெரியாத திரை, ரெண்டுக்கு மத்தியில் திரை இருக்குன்னு சொல்லி எந்த டெஸ்ட்ல வச்சாலும் திரை தெரியுமா? ரெண்டு கடல் சங்கமிக்கிற இடத்துல போய் நின்றுக்கிட்டு என்ன டெஸ்ட் நீங்க பண்ணாலும் அதுல திரை இருக்கிறது தெரியாது. திரையோ தடுப்போ ஆ ஒரு சுவர் ஒண்ணு இருக்குது அப்படின்னு எவனா சொல்லுவானா? ஒரு சுவருமே கிடையாது. ஆனா பர்சக் இருக்குங்கிறான்ல. பர்சக்னா என்ன? சுவர் இருக்குதுப்பா, கண்ணுக்கு தெரியாத சுவர் இருக்குது. நம்ம கூட கண்ணுக்கு தெரியாத கதவுலாம் போடுறானா இல்லையா? கதவு போடுறான், கண்ணுக்கு தெரியாம கதவு மனுஷன் போடுறான்லங்க. பெரிய மேலை நாடுகளுக்கெல்லாம் போனீங்க, நம்ம நாட்டுல இப்ப வந்துருச்சு. ஏசி ரூமுக்கெல்லாம் இப்ப டோர் போட மாட்டேங்கிறாங்க. இப்ப என்ன பண்றாங்க? காத்து தான் கதவு. ஏசி ரூம் இருக்குல்லங்க, உங்க உள்ள ஏசி வெளியே போயிடக்கூடாதுன்னு சொன்னா என்ன பண்றாங்க? மேல இருந்து அப்படி காத்து சர்ருன்னு அடிக்கும். காத்து இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கும். நம்ம பாட்டு உள்ள போனா வெளியே வரலாம். அந்த காத்து இப்படி வேகமா அடிக்கிறதுனால அதுவே தடுப்பா நின்றுக்கிறது. இந்த காத்து வெளியே போகாது. ஏசி காத்து என்ன செய்யாது? வெளியே போகாது. கதவு இப்படி திறந்துகிட்டு இருக்க வேண்டியது இல்லை. ஆனா அங்க ஒரு தடுப்பு இருக்குது. எதை தடுக்காது? ஆளை தடுக்காது. இங்க உள்ள குளிர் காத்து வெளியே போறதை தடுக்கும், வெளியே உள்ள வெக்க காத்து உள்ள வர்றதை தடுக்கும். நீ பண்றீல, உனக்கு பண்ண முடியுதுல. அப்ப கண்ணுக்கு தெரியாத தடையை வந்து மனுஷன் போட முடியும் என்று சொன்னால் அல்லாஹ் போட முடியாதா? அப்ப ரெண்டு கடல்களுக்கு மத்தியில ஒரு தடுப்பு இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே வார்த்தையை தான் நம்ம மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கைக்கு பர்சகுங்கிறான். அமீன் வராயிஹிம் பர்சகுன் இலா யௌமி யுபாசுன், திரும்ப எழுப்பப்படுற வரைக்கும் அவர்களுக்கு பின்னால் ஒரு பர்சக் இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாத ஒரு தடுப்பை போட்டிருக்கோம். உனக்கு ஒண்ணும் தெரியாது, ஆனா நடந்துகிட்டு இருக்குது. நமக்கு தெரியாத ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சா போதும். கபரை பத்தி எப்படி புரிஞ்சுக்கணும்? நமக்கு தெரியாத ஒரு உலகத்தில் வைத்து நம்ம அழிஞ்சு போனாலும் நம்மளில் அழியாத ஒரு பொருளை வைத்து, நமக்கு தெரியாத ஒரு உலகத்துல வச்சு நம்மிலிருந்து என்றுமே அழியவே அழியாத அப்படி ஒரு பொருளை வைத்து அதை வச்சு நம்மளை டெவலப் பண்ணி என்ன செய்யறான் அல்லாஹ்? நம்மளை எல்லா விதமான கேள்வி கணக்கும் கேட்குவான். அது நம்மளைத்தான் கேட்கிறான் அர்த்தம். இப்படி புரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்ததாக இப்ப கபருக்குள்ள உள்ள விஷயத்துக்கு வர்றோம். இந்த கபருக்கு போன உடனே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வந்து கேள்வி கேட்கிறான்ல, அது மூணு கேள்வி கேட்பதற்கு தான் நமக்கு வந்து சான்றுகள் கிடைக்கிறது. ஆனா நிறைய வந்து பல நடைமுறை நிறைய சொல்லுவாங்க. நம்ம தேடுதுன்னு தேடி பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்கப்படுதுன்னா ரசூலை பத்தி தான் கேட்கப்படுது. இந்த இவர் இவரை பத்தி நீ என்ன நினைக்கிற, இவரேன்னு சொல்றதுல இருந்து என்ன விளங்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து காட்டப்படும் விளங்குது. முகமதை பற்றி என்ன நினைக்கிறாய் என்று கேட்கப்படாது. முகமதை பற்றி என்ன நினைக்கிறாய் என்று கேட்டா அது எடுத்து காட்டினாங்கன்னு அர்த்தம் வராது. ஹாதர் ரஜுல், இந்த ஆளை பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேட்கப்படுமா? இந்த ஆளை பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேட்கறான்னு என்ன பண்ணணும்? இப்ப அப்ப என்ன மாதிரி அந்த சூழ்நிலை இருக்கு? இது காட்டுவான், படத்தையோ போட்டாவோ என்னதையோ காட்டி இவரை பத்தி என்ன நினைக்கிற, பாத்திருக்கே வர அப்படின்னு நல்லா கேட்பானா. அப்ப யாரெல்லாம் நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம், பார்த்தே இருக்க மாட்டோம், அதனால பதில் தெரியல. இல்லைன்னு எல்லாம் சொல்லிவிடுவானே, இல்லைன்னா எல்லா பதிலும் சொல்லிவிடுவான். ரசூலுல்லாஹ் நம்ம யாருமே பார்க்கலங்க. அப்ப ஒழுங்கா உள்ளவன் மட்டும் பதில் சொன்னங்கிறதுக்கு தான் முகமதை பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேட்காம இவரை பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேட்பான் சஸ்பென்ஸா. இப்ப ஒழுங்கா உள்ளவனுக்கு அல்லாஹ் அந்த பதில போடுறான், ஒழுங்கா இல்லாதவனுக்கு இல்லையே தெரியல, யாருன்னு தெரியலன்றான். உண்மையில யாருன்னு தெரியாது நமக்கு. இப்ப ரசூலுல்லாஹ் நம்ம யாரும் பார்க்கலங்க. நெசமா ரசூல்லா போட்டா கொண்டாந்து ஒரு காலத்துல எடுத்து வச்சிருந்து காட்டினா நீங்க நம்புவீங்களா? ரசூல்லான்னு சொல்லுவீங்களா? யாராவது? யாருக்கும் சொல்லல, நம்ம பார்க்கலையே. அப்ப பார்க்காத ஒரு ஆளை கொண்டு காட்டி எல்லாரும் செய்வான். நீ இந்த மனிதரை பற்றி என்ன அப்படி கேட்கப்படும், என்ன கேட்கணும்னா அதுல வருது இந்த மாஹாதர் ரஜுல் உள்ளது போய் சபிக்கும், உங்களுக்கு இந்த இந்த மனிதர் உங்களுக்கு அனுப்பப்பட்டார, இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கப்படும். இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மட்டும் உள்ள கேள்வியா நீங்க எடுத்துக்கொள்ள கூடாது. அனுப்பப்பட்ட என்ன நமக்கு மட்டும் இல்லையே கபர் வேதனை, ஃபிரௌனுக்கு இருக்குன்னு Quran ல வருது, ஃபிரௌனுக்கு முந்தி உள்ள சமுதாயத்துக்கு உள்ள கேள்விகள்லாம் இருக்கிறதுனால ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் யாரை அல்லாஹ் தூதரை அனுப்புனானோ அவங்களுடைய படத்தை கொண்டு காட்டி இவரை பத்தி நீ என்ன நினைக்கிற, இது ஒரு கேள்வி கேட்கப்படுது. ரசூலை பற்றி ஒரு கேள்வி கேட்கப்படும். அடுத்து என்ன கேட்கப்படும் என்றால் மா தீனுக்க, இது எங்க இருக்குன்னு கேட்டா ரசூல்லா பத்தி கேட்கிற கேள்வி புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது, நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதே மாதிரி முஸ்லீம்ல ஐயாயிரத்தி நூத்தி பதினேழு, இதுல எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேள்வி கேட்கப்படும் என்று வருகிறது. அதே மாதிரி வந்து உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய இறைவன் யார், ரெண்டு அடுத்த ரெண்டு கேள்வி. மன் ரப்புக்க, இது ஒரு கேள்வி கேட்கப்படும். இறைவனை யார் இறைவனை மட்டும் ரப்பாக ஏற்றுக்கொண்டிருந்தாங்க அவங்களுக்கு தான் பதில் வரும். நாங்க அல்லாஹ்வை வணங்குவோம், அவுலியாவை வணங்குவோம், அவங்களுக்கு எல்லாம் வராது. வணங்குதா? நாங்க அல்லாவையும் வணங்குவோம், அல்லாஹ் படைச்ச பொருள்களையும் வணங்குவோம் அப்படின்னு யாரெல்லாம் நடந்து கொண்டிருந்தார்களோ அவங்களுக்கு எல்லாம் பதில் வராது. என்ன கேள்வி கேட்கப்படும்னா மர் ரப்புக்குங்கிற ஒரு கேள்வி, ஒமா தீனுக்குங்கிற கேள்வி. இந்த ரெண்டு கேள்வியும் கேட்கப்படும் என்பதற்கு ஆதாரம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு. எந்த Hadhees? பெரிய Hadhees சொன்னமே, உயிரை எடுத்துக்கிட்டு போகும் பொழுது என்ன நடக்கும், அதுல ஒரு சின்ன துண்டு தான் இது. உயிரை மலக்குகளை எடுத்துட்டு போவாங்க, வானுலகம் கொண்டு போவாங்க, அல்லாஹ் திருப்பி கொண்டு போக சொல்லுவான்னு வருதுல, அந்த Hadhees இன் ஒரு பகுதியாக வருகிறது.
ஃபயகூலானி மர் ரப்புக, உன் இறைவன் யார் என்று கேட்பார்கள். ஃபயகூலு ரப்பி அல்லாஹ், என் இறைவன் அல்லாஹ் என்று அவன் பதில் சொல்வான். ஃபயகூலானி மா தீனுக, உன் தீன் எது என்று அல்லாஹ் கேட்பான். ஃபயகூலு தீனில் Islam, Islam தான் என்னுடைய தீனுடைய மார்க்கம் என்று அவன் நல்லவன் வந்து பதில் சொல்வான். இப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு கேள்விக்கு ஆதாரம் இருக்கிறது. ரசூலுல்லாஹை பற்றி கேள்வி கேட்கப்படும், இறை தூதர்களை பற்றி கேள்வி கேட்கப்படும். இந்த மூணு கேள்வி தான் அங்க மறுமையில மற்ற கேள்விகள்லாம் கொஸ்டின் எவ்வளவுதான். இந்த மூணை பற்றி தான் கேள்வி கேட்கப்படுவதற்கு Hadheesகள் ஆதாரம் இருக்கே தவிர உன்னுடைய வேதம் எது, Quran அப்படின்லாம் சொல்ல சொல்லவும் முடியாது, கேட்கவும் முடியாது, வரல. அது மாதிரி கேட்கப்படும் என்பதற்கு என்ன இல்லை, எந்த விதமான ஒரு எத்தனை கடமை உனக்கு Islam த்துல பரல எத்தனை அப்படின்லாம் கேட்கப்படுமானா அப்படிலாம் ஆதாரம் கிடைக்கல. நமக்கு தேடி தேடி பார்த்தாலும் என்ன கிடைக்குது? ரசூலுல்லாஹ் பத்தி ஒரு கேள்வி, உன்னுடைய ரப்பு யாரு, உன்னுடைய தீன் என்ன, அவனுடைய இமாம் யாரு, இதெல்லாம் ஒரு எந்த கேள்வியும் வராது. இவ்வளவுதான் கேள்வி வரும் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து இந்த கேள்வி கேட்கிறாங்கல்ல, அவங்க யாரு கேள்வி கேட்பா அப்படின்னு சொன்னா இரண்டு வானவர்கள் தான் கேள்வி கேட்க வருவாங்க. அவங்க இயற்கையாகவே அந்த அதற்குரிய தோற்றத்தில் இருந்தா தானே ஒரு பயமும் வரும். அதுக்காக இவங்க மலக்குகள் மாதிரி சாப்பிட்டா இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு ஒரு ஹார்டா பார்த்தாலே ஒரு பயம் வர்ற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, ஒரு இதா உக்குபிரல் மையத்து, ஒரு மையத்தை அடக்கம் செய்யப்பட்ட உடனே அத்தாஹு மலக்கானி, இரண்டு வானவர்கள் உடனே அங்க வருவார்கள். எப்படி இருப்பாங்க அந்த வானவர்கள்? அஸ்வதானி, கண்ணங்கரேல் என்ற நிறத்தில் இருப்பார்கள். அசுரகானி, இரண்டு கண்களும் நீல கலர்ல இருக்கும். கண்கள் கண்ணு வந்து வெள்ளையா தானே இருக்கும் எல்லாத்துக்கும். இந்த கரு கருவெளி வந்து கருப்பா தான் இருக்கும். புளு கலர்ல சில ஆளுக்கு இருக்கும் பாத்தீங்களா, நீலக்கண்ணுங்கிறாங்கல்ல. அப்ப நீல கண் உடையவர்களாக அவங்க இருப்பாங்க. உடம்பு பூரா கருப்பா இருக்கு, கண்ணு மாத்திரம் என்ன இருக்கு, நல்ல ப்ளூ கலரா இருக்கும். அது ஒரு டிஃபரெண்டா இருந்தா ஒரு பயம் வரும். எல்லாரும் இருக்கிற மாதிரி இருந்தா பயம் வராது. எல்லாரும் இருக்கிறதுக்கு மாத்தமா இருந்தா என்ன செய்யும், ஒரு மாதிரி பார்வை ஒரு மாதிரியா இருக்குன்னு நினைப்போமா இல்லையா? அந்த மாதிரி அந்த வரணுங்கிறதுக்காக வேண்டி இரண்டு வானவர்கள் வந்துதான் கேள்வி கேட்பாங்களா. யுகாலுலி அகதிஹிமா அல் முன்கர், ஒருவருக்கு வந்து முன்கர் என்று சொல்லப்படுது. ஒரு ஆகர் நக்கீர். இந்த முன்கர் நக்கீர் இந்த பழக்கத்தில் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் கரெக்ட் தான், அது சரியா தான் சொல்றாங்க. நடைமுறையில சொல்றாங்கல்ல முன்கர் நக்கீரை கேள்வி கேட்பாங்கன்னு, அதெல்லாம் சரியா சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான் அது இருக்கிறது. அது முஸ்னது சாரி திருமதியில தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, இப்னு குசைமாவுல இந்த ஆதாரப்பூர்வமான லைஃபான Hadhees உம் இருக்கிறது. இது சரியான Hadhees. திருமதியில வரக்கூடிய தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, இப்னு குசைமாவுல வரக்கூடிய Hadheesகள்லாம் ஆதாரப்பூர்வமான ஹதீஸா இருக்கிறது. இந்த ரெண்டு மலக்குகளும் வந்து கேள்வி கேட்பாங்க. எப்ப கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப எல்லாம் டைம் எடுக்க மாட்டாங்களாம். புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு இந்த Hadheesகள்ல வருகிறது. அல் அபுது இதா உலிய ஃபீ கப்ரிஹி, ஒரு அடியான் அவனுடைய கபருக்குள்ளே வைக்கப்பட்ட உடனே வத்தவல்லா வதஹப அஸ்ஹாபுஹு, அவன் அவனுடைய தோழர்கள் எல்லாம் திரும்பி சென்ற உடனே வச்சு புட்டு எல்லாம் போக ஆரம்பிச்சிருவாங்கல்ல, போன உடனே எந்த அளவுக்குன்னு கேட்டா ஹத்தா இன்னஹு ல யஸ்மா கரஅனி ஆலிஹும், போறவங்களுடைய செருப்பு ஓசை வரைக்கும் உள்ள உள்ளவனு கேட்கும். செருப்பு ஓசை கேட்குங்கிறதுனாலதான் இந்த மாதிரி துவா செய்யலாங்கிறாங்க. அது தனியா வருவோம். இறந்தவர்கள் கேட்குமா கேட்காதாங்கிற டாபிக் நம்ம விரிவா என்ன செய்வோம், அது அலச இருக்கிறோம். இதுல உள்ள டாபிக் என்ன வருதுன்னு கேட்டா, ஒரு மனிதனை அடக்கி அடக்கின உடனே திரும்பி போவாங்கல்ல, திரும்பி போகும் பொழுது செருப்பு ஓசை நட போறவங்களுடைய செருப்பு ஓசை உள்ள இருக்கிற ஆளு கேட்கும், அடக்கம் செஞ்சிருக்கிற ஆளுக்கு என்ன செய்யும், கேட்கும். அப்படி கேட்கும் பொழுது அத்தாகு மலக்கானி, உடனே ரெண்டு மலக்குகள் வந்து விடுவார்கள். அடக்கம் பண்ணிட்டு நம்ம போக ஆரம்பிப்போம், டக்குன்னு என்ன செய்வாங்க, ரெண்டு பேரும் அங்க அட்டன் ஆயிருவாங்க. அக்காதாகு, அவனை அவனை உட்கார வைத்து விடுவார்கள். அதுக்கப்புறம் அந்த கேள்வி எல்லாம் கேட்பார்கள் என்று சொல்லி இது புகாரில் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டுல இருக்கிறது. இது வந்து அடக்கம் செய்யறவனா இருந்தா அடக்கம் செஞ்சவன, எரிச்சவனா இருந்தா எரிச்சு முடிச்சு போனவன, எல்லாத்துக்கும் வச்சுக்கணும். இஸ்லாமிய வழக்கத்துல எல்லாரும் அடக்கம் செய்வாங்க.